ஊரில் பசங்க ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி பக்கத்தில் போய் கேட்டால் பானை விளையாட்டு அப்படின்னாங்க. பானை விளையாட்டா அப்படின்னா, சின்ன வயசில் இந்த மாதிரி பானை விளையாட்டு விளையாடுவோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதான் ஆசையாக இருந்தது, அதனால் விளாட்றோம் அப்படின்னாங்க. எனக்கே இது மறந்து போச்சு. கீழே இருக்கிறவங்க எல்லோரும் பானை, அதில் நிற்கிறவர் வந்து அந்த பானையெல்லாம் துடைக்கிறாரு துணியை வச்சு. இப்போ ரெண்டு பேரும் வியாபாரி வந்து கேட்குறாங்க, எனக்கு பானை வேணும் அப்படின்ட்டு. அதை கேளுங்களேன் நீங்களே.
என்ன ரேட்ண்ணா?
40ல் 2 இருக்குது, இது 80ல் 2 இருக்குது, இது 100ல் 1 இருக்குது.
ஆ ஆ
இந்த பானை 100 வரும் பார்த்துக்கோங்க.
மொத்தம் எவ்வளோ? மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் 40ல் 2 80, 60ல் 2 120, 200, 200, 300 ரூபாய்க்கு இருக்குது பானை.
ஆ 300 ரூபா. சரி, நாங்கள் 250 தரோம், டோட்டலாக எடுத்துக்கிறோம்.
ம். அப்போ உடஞ்ச பானை தான் கிடக்கும். சரி, உங்களுக்கு நான் தாரேன்.
நீ பேசக்கூடாதுல.
சார் தாரேன்.
சரி ரைட்டா. பானை கொஞ்சம் சரி, பானை கொஞ்சம் சுண்டி பார்க்கட்டுமா?
250 ரூபா தானே குறைக்கீங்க. அப்புறம்
இதில் பைசா ஜிபே பண்ணுங்கண்ணா, பைசா ஜிபே
சுண்டி பாருங்க.
தாராளமாக பாருங்க. இந்த பானை நல்லா பாருங்க, உடனே கண்ணு மாதிரி நிற்பான்.
இப்போ வந்து பானையை செக் பண்ணி பார்க்க போகிறாங்க. அதுக்கு வந்து வாங்க வந்த ரெண்டு பேரும் அந்த பானையை தூக்கி ஆட்டுவாங்க. பானைங்கிறவர் வந்து காலை கையில் விரலை வந்து கட்டை விரலை வந்து கையில் பிடிச்சிருப்பாரு. தூக்கி ஆட்டும்போது பேலன்ஸ் இல்லாமல் கீழே விழுந்துருவார்.
பாருங்க, உடஞ்சா அடி.
ஆ, உடஞ்சிட்டு.
இல்லை இல்லை, குடலை தூக்கி போடு, உடஞ்சு போச்சு.
இல்லை, ஒன்று உடஞ்சிட்டு.
தோல் குடலை தூக்கி போடு, குடலில் போடு.
இது மண்டையில் மண்டை சுட்டி பாருங்க,
ஒரு பானை நல்லா இருக்கும் பானை.
அடிச்சு அடிச்சு தட்டை
ஐடி ஃபீல்டுக்கு போக போகுது இந்த பானை.
கிட்ட வரல.
என்ன
நல்லா விளைஞ்சிருக்கு.
நல்லா குளுக்குண்ணே.
கால்னா பெருவாரி அடிச்சிருந்தேன்.
இல்ல, என்னெல்லாம் வேலை பார்த்தா ரெண்டு பானை உடையுது. என்னெல்லாம் வேலை பார்த்தா
இவன் தூக்கிட மாட்டேங்க, அது மெதுவா தூக்கு. அது எல்லா பானையும் வளைஞ்சா, எல்லா பானையும் வளைஞ்சா கேம் நல்லா இருக்காது.
தலையில தான் போடணும்.
கேமரா மணிக்கான செல்ல எடுத்துக்கடி.
செல்லோட செல்லு யாரு?
வியாபாரி தலையில பாத்துட்டாரு.
இல்லை, நல்லா எடுத்துங்கண்ணா.
என்ன வியாபாரி? உங்களுக்கு என்ன பானை ஒன்று இப்படி எல்லாம் எப்படி இருக்கு? உடஞ்சதா இருக்கு.
எப்பா வெள்ளத்துல
அது நல்லா இருக்கும். மெதுவா போய் காலையில அடிச்சு அந்த வரமே.
என்ன பானை?
அவன் இல்லாத பண்றதுக்கு நம்ம தான்
இல்ல.
அது குடல்ல போடுங்களேன், மாவாக்கி அடுத்த பானைக்கு வேணும். போட்டு
வெள்ளத்துல எல்லாம் போச்சு வானாரு. சந்திரன் சந்திரன் அடுத்த
ஆல்ரெடி பானை பானை கை போட்டாச்சு.
நான் தான் பானையை மாறணுமே, வேற வழி இல்லை.
மூஞ்சில வச்சுன்னா அவனுக்கு வயிறு.
வித்தாதான் கட்டுப்படி ஆக முடியும். நல்லா தொடாச்சு வை.
ஆ சரி, இது எவ்வளோ? 200 ரேட்டா ரெண்டு?
இல்ல, அது 100 ரூபா.
இது 150, இது 100. ஆமா, எல்லாம் வெள்ளத்துல ஊறி போச்சு.
குட்டை உட்கார வை, ஒரு பானை போடு. கொசம்பாளையம்.
இல்ல இல்ல, நான் திருப்பி உடைச்சிருவேன்.
இல்ல அப்படி.
நீ பக்கத்துல இல்ல, அவனை உடைக்காம பாத்துக்க, அவனை பாத்துக்க.
இரு, அது
குட்டை குட்டை உட்கார்ல.
எப்படி என்ன ஒண்ணு? விளைஞ்ச பாத்தியா?
பாத்தியா?
இல்ல.
ஏ, மழையில ரொம்ப நனைஞ்சிட்டேன்பா.
ஏய், இது வெள்ளத்துல அடிபட்டது.
ஏய், கைக்கு மேல பிடில, கைக்கு மேல பிடில, ஏன் மேல பிடில?
என்ன விளையாட்டு?
கம்புட்டுக்குள்ள பிடில.
நீங்க இப்படிலாம் செக் பண்ணணும்.
சார், பாக்குறேன் சார், அப்ப நான் பார்த்தேன் சார்.
ஐயா, இங்க பாரு, இங்க பாரு, உடம்பு சார் தட்டுறேன் பாரு. சவுண்ட் வரல.
இல்ல, நீ புடல இருந்த பானை இங்க எப்படி வந்து?
பாரு. தலை குனி குடி.
இல்ல, புடல அருமையான பானை இருக்கு. அந்த பானை
இரு, நீ தலைமுடி குனி பிடிச்சி சொல்றேன். எல்லா அடிப்பும் சரியா பானை.
தம்பி நல்ல
எங்க பிடிக்க போறா?
இது கீழே பிடிக்கணும்.
இல்ல, மேல தானே பிடிக்கணும்.
மேல தான் பிடிக்கணும்.
இவன் எங்க பிடிக்க?
நீ ஒண்ணு தேவை மாட்டா.
நீ மேல பிடில.
என்ன விளையாட்டு?
பிடிக்க முடியும்?
தம்பி, நானே பாக்கணும். எப்படி இருக்கு பானை?
எல்லாத்துக்கும் எங்க பிடிச்சோம்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நல்லா இருக்கா?
நானே பிடிக்கும், நீ
ரைட்டு. அடுத்த பானை பாருங்க.
எல்லாத்துக்கும் அப்படிதானே இருக்கு.
நல்லா இருக்கும். தூக்கம், தூக்கம்.
நமிதா, நமிதா,
அது நிவாரண பானை.
நமிதா பானை பாரு, நல்லா இருக்கும்.
அருணசாமி பானை நல்லா இருக்கும். தூக்குங்க, தூக்குங்க, நல்லா இருக்கும்.
குடுக்கல.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். வாங்க, வாங்க, வாங்க. அப்ப நல்லா கஸ்டமரா இருக்கான்ப்பா, நமக்கு கொடுக்கவே மாட்டான்.
எப்படி பிடிக்காம பாரு.
இல்ல, சொல்லுங்களா.
நல்லா இருக்கு பாரு, குவாலிட்டியா இருக்கு.
இல்ல.
இல்ல, வண்டி கொண்டாங்க, ஏத்துங்க.
ஏய், குளிக்க பாருங்க சார்.
எங்க உடையும்?
வாங்க, போங்க.
நல்லா பண்ணு, நல்லா பண்ணு.
அதுதானே சொன்னேன்.
சரி, நான் டீ குடிச்சிட்டு வரோம். டீ குடிச்சிட்டு வரேன்னு.
சரி, இல்ல, ஓடி பிடிக்க வரணும்னா.
பானையை வச்சுக்கலப்பா அவரடியா.
எங்க எல்லாத்தையும் பிடிக்கணும், பிடிச்சிக்கணும், மாட்டை வைக்கணும்.
போ, டீ குடிக்க போ.